உரையாடுவோமா? இன்னைக்கு என்ன உரையாடுவோமா?
சரி, எழுதுவோம்.
பங்கேற்றவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி பங்கு பெற்றாங்க, அவங்களுடைய உணர்வெல்லாம் எப்படி இருந்துச்சு, அதனால நீ என்ன நினைக்கிற?
ஆ. அது நல்ல ஒரு ஐடியா தான்.
அப்படி எழுதுமா?
அப்போ நம்ம அங்கே போனோம், அவங்களையெல்லாம் பார்த்தோம், அந்த கப்புள்ஸ்லாம் அவங்க உணர்ச்சிகளை பற்றி நம்ம எழுதுவோமா?
ம் ஆ சரி. ஒரு டென் டென் எழுதுவோம்.
என்னோட உணர்வுகளும் மோரலஸ் ஒரே மாதிரி தானே இருக்குது.
ஆ சரி.
ஆ, குறிப்பிட்ட நேரத்துக்குள் வந்தார்கள். சிரித்த முகத்துடன் மிக மகிழ்ச்சியாக காணப்பட்டார்கள். பாடங்களை கவனிப்பதில் ரொம்ப ஆர்வமாக இருந்தார்கள்.
ம்.
காலை முதல் மாலை வரை மிக பொறுமையுடன் பங்கேற்றார்கள். அவர்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டார்கள்.
ஆ. டபுள்ஸ் அரை வட்டமாக ஒரு அம்சமாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அவர் அறிமுகம் சிறந்த முறையில் பயமில்லாமல் கூச்சமில்லாமல் இருந்தது. அமைதி காத்து ஆர்வத்துடன் கருத்துக்களை உள்வாங்கினார்கள். பயிற்சியின் போது ஒழுங்குமுறையை கடைபிடித்தார்கள். பரவாயில்லையே, உன்னோட உணர்வுகளும் என்னுடைய உணர்வுகளும் ஒன்றாக அங்கே போய்ட்டு பேசணும். அதனால் உனக்கு எந்த உணர்வு தோன்றியது? இந்த மாதிரி இதை நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப அமைதியாக அருமையாக பங்கேற்று நமக்கு ஒரு உத்தரவை கொடுக்குற மாதிரி உற்சாகப்படுத்துகிற விதத்தில் இருந்துச்சு. உண்மையிலே அவங்களை பாராட்டணும் என்ற ஒரு உணர்வு எனக்கு தோன்றியது. எனக்கும் பத்துக்கு எட்டு.
அப்போ நம்ம இப்போ என்ன முடிவு எடுக்கலாம்? கடவுளுக்காக நம்ம இந்த பணியை செய்வோம்.
நான் பங்குகளில் ஒவ்வொரு ஞாயிறு போய் தம்பதிகளுக்கு இந்த மாதிரி பயிற்சியை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கிற மாதிரி அந்த உணர்வு எனக்கு வந்தது. அதையும் நம்ம செய்யணும்.